Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார் பற்றி தான். அவங்கள பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? அவங்க பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குன்னா, அந்த அம்மாவோட பில்டப் தான், ஓவர் பில்டப். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நேற்று. அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூடயுமே இந்த அளவுக்கு பில்டப் பண்ண மாட்டாங்க. பில்டப்னு எதுன்னு கேட்குறீங்களா? ஒரு மொபைல் வச்சுக்கிறாங்களாமா, அப்படியே இந்த அம்மா அப்படியே பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி, அதாவது நைட்டி பிஸ்னஸ் தாங்க பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. தங்க பிஸ்னஸ் ஒன்றும் பண்ணல. ஆமாம், தங்க பிஸ்னஸ் பண்ணால் கூட அவருக்கு நிற்கிறதுக்கு டைம் இருக்காது. ஒரு நைட்டி பிஸ்னஸ்ஸு பண்ணிவிட்டு ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு டைம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கணவருக்கு இளவரசருக்கு ஒரு 1500 ரூவா பணம் கொடுக்குதாமா. அப்புறம் அதுவும் ட்ராமா தாங்க. இன்னொரு 500 ரூவா கொடுக்கும்போது எதுக்கு அந்த அம்மாவோட வாயாடித்தனத்தை பாருங்கள். அந்த அம்மாவுக்கு வாய் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அப்புறம் நம்ம இளவரசனுக்கு ஒரு ஒழுக்கம் இருக்குதான்னு கேட்டால் அது சிந்திக்க வேண்டும். நான் பல டைம் சொல்லிக்கிறேன், அவர் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, அதை பற்றி கவலை இல்லைங்க. ஒரு குழந்தைய தூக்கிட்டு காலங்காத்தால் எங்கே போகிறாருன்னா ஹோட்டல் கடைக்கு போகிறார். ஏன்னா காயத்ரி அம்மையாருக்கு எப்பவுமே சுத்தமாகவும் இருக்க தெரியாது, வேலையும் செய்ய தெரியாது. ஏன்னா அவங்க கோடியில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால குழந்தைக்கு சமைக்கவும் கூட தெரியாது. சரி, சமைக்க கொடுக்குமா, சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது காலையில் போய் தயிர் சாப்பாடு, லெமன் சாப்பாடு வாங்கிட்டு வர்றாங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர பிஸி. ஏன்னா நைட்டு எங்கேயும் கிடைக்காத பொருள் இல்லைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசர் அந்த குழந்தைய தூக்கிட்டு பைபாஸ் ரோட்டில் இருக்கிற ஹோட்டலுக்கு போய் இட்லி வாங்கி கொடுக்குறாரு. குழந்தைகளுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் சாப்பாடு தான் கொடுக்கணும் 3 வருஷத்துக்கு. அப்போ தான் ஹெல்த்தியாக ஃபுட்டாக இருக்குங்க. இவர் அந்த குழந்தைய தூக்கிட்டு இட்லி கடைக்கு போகிறாரு, பைபாஸ் ரோட்டில் உட்கார்றாரு. அப்புறம் என்னென்ன நீங்களே யோசிங்க. அவங்க சப்ஸ்கிரைபர் தான் சொல்லணும். நாம் சொல்லும்போது மட்டும் நம்ம இளவரசருக்கு கோபம் வரும். ஏன்னா நம்ம என்னமோ விரோதி மாதிரி அவர் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் பண்ணுற குறைகளை தான் நான் சுட்டி காட்டுகிறேன். உடனே அவங்க சப்ஸ்கிரைபர் சொல்லுவாங்க, நீ அவனை வச்சு சம்பாதிக்கிறீ, இவனை சம்பாதிக்கிறியேன்ட்டு. மொத்தத்தில் காயத்ரி அம்மையாருக்கு அந்த குழந்தைய சுத்தமாக வளர்த்த தெரியாது. சுத்தம் சுகாதாரம் சோறு ஓடுவாங்க. ஆனால் அந்த காயத்ரி அம்மையாருக்கு அதெல்லாம் கிடையாது. உடம்பெல்லாம் வளைக்காமல் நோகாமல் இருக்கணும், அதாவது வேர்வை சிந்தாமல் இருக்கணும், உழைப்பு இல்லை இருக்கக்கூடாது, இலவசமாக எல்லாமே கிடைக்கணும். அதுதான் அந்த அம்மாவோட எண்ணம், நோக்கம். இப்போ அவங்க அம்மா காயத்ரி அம்மையாரோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. எல்லா வேலையும் அவங்க தான் செய்ய போகிறாங்க. இவங்க என்ன புதுசாக இருக்குது? மொத்தத்தில் இவங்களுக்கு யூடியூப்பில் எப்படியெல்லாம் வீடியோ போடணுன்னா ட்ராமா போட்டு மக்களை குழப்பிட்டு மக்களை ஏமாற்றிட்டு ட்ராமா போட்டு வருமானம் பார்த்துட்டு அப்படியே ஆய பெருமை நாயம் பேசுவாங்க. காயத்ரி அம்மையாருக்கு வாய் மட்டும் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பெரிய என்னமோ பில்டப் அளவுக்கு பேசுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிச்சவங்க பார்க்குறாங்க, உங்களுக்கு என்ன, நீங்களே எனக்கு காசு கொடுக்குறீங்க. அப்புறம் இவங்க சாப்பிட்றத யாருமே பார்த்து இல்லைன்னா போய் பார்த்துக்குங்க.
பார்த்துங்க, சிக்கனை எங்கே போய் உட்காந்து சாப்பிட்றாங்கன்னா மூலையில் உட்காந்து சாப்பிட்றாங்களாமா. இதெல்லாம் ஒரு வீடியோவை போட்டுக்கிறேன்னா இவங்களெல்லாம் என்ன சொல்கிறது? சிக்கன் சாப்பிட்றாங்களாமா, அதை வந்து நான் சாப்பிட்றது உங்களுக்கு பொறுக்கலையே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சொல்லி வச்சு தான் வீடியோ போட்டிருப்பாங்க. இதில் இப்போ சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குது, பார்க்கறக்கு என்ன இருக்குது? மொத்தத்தில் இவங்களுக்கு சமூகத்தில் ஒழுக்கன்னா என்னன்னு தெரியாது. அந்த குழந்தைக்கு ஒரு சாப்பாடு கூட்டி ஊட்டாமல் அந்த அம்மா மொபைல் கை சுற்றிட்டு இருக்குது. முதல்ல என்ன பண்ணாங்க, அதாவது குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நடிச்சிருப்பாங்க. அப்புறம் அந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய பற்றி ஒரு கேர் இல்லை. என்ன சொல்கிறது, அந்த குழந்தைய வச்சு தான் வருமானம்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த குழந்தைய வச்சு தான் வருமானம். இந்த அம்மா அங்கே உக்காந்துட்டு சிக்கன் சாப்பிட்றாங்களாமா. இதில் என்ன பெருமை இருக்குது? இத்தனை நாள் வந்து நான்வெஜ் சாப்பிடல சாப்பிடல அப்படின்ட்டு இருந்தாங்க, பில்டப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் 2 நாள் வாக்கிங்கு, நடைப்பயிற்சி இதெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் ட்ராமா தான், அதெல்லாம் வந்து யூடியூப் வேண்டியதான். மொத்தத்தில் இவங்களுக்கு எந்த விதமான ஒழுக்கம் சுத்தம் இதெல்லாம் கிடையாது. மக்களை ஏமாற்றிட்டு மக்களை குழப்பிட்டு ட்ராமா போட்டு வருமானம் பார்ப்பாங்க. இந்த அம்மா பண்ணுற பில்டப்புக்கு அளவே கிடையாதுங்க. என்னமோ ஒரு நைட்டி பிஸ்னஸ் பண்ணி போட்டு மொபைலுங்கையுமா என்னமோ பயங்கர பிஸியாக இருக்கிற மாதிரி. உலகத்தில் யாருமே பிஸ்னஸ் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன். இவங்களை பார்த்து கற்றுக்குங்க. ஓவர் பில்டப்பு. ஒரு டெக்ஸ்டைல் தொழிலதிபரும் கூடி இந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுற, இந்த பில்டப் பண்ணுறது நான் பார்த்ததில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நைட்டி பிஸ்னஸ் பண்ணால் தப்பில்லை. அது எங்கே போட்டுக்கிறாங்க பாருங்க, ஹாலில் வந்து அங்கங்கே குப்பையாட்டம் கொட்டி வச்சுருக்குறாங்க. அதை வந்து பேக் பண்ணி அப்படியே மக்களுக்கு அனுப்புறது. ஆனால் குறைஞ்ச விலையில யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, அதிக விலையில தான் கொடுப்பாங்க. எடுத்தோடனே அதிக லாபம் பார்க்கணும். ஏன்னா இவங்களுக்கு வர்றது பூரா இலவச வருமானம் தான். ஆனால் அந்த வருமானத்தில் பிஸ்னஸ் பண்ணிட்டு அதிக லாபம் வச்சு விற்கணும். மொத்தத்தில் ஒரு குழந்தைய நாம் வந்து ஃபஸ்ட்டு குழந்த தான், அதுக்கப்புறம் தான் பிஸ்னஸ்ஸு. அந்த குழந்தைக்கு சாப்பாடு கூடி ஊட்டாமல் ஹோட்டல்லேருந்து அவர் வாங்கிட்டு வர்றாருன்னா அவன் இந்த அம்மாவுக்கு டைமே இல்லையாட்டுக்குது. ஒரு சமைக்கிறதுக்கு டைம் இல்லை, ஹோட்டல் தான். அந்த அம்மாவுக்கு ஒரு சுத்தமாக வச்சுக்க தெரியாது. ஒரு வேலை செஞ்சால் அவ்வளோ ஒரு கஷ்டம். அதனால தான் அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்துக்கிறாங்க. அப்புறம் என்னங்கிறாங்க, எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு, எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, எங்கள் அம்மா ஊருக்கு போகிறாங்க. இதெல்லாம் யார் கேட்டது, யார் கேட்டதுன்னு கேட்குறேன். உங்கள் அம்மா வந்தால் என்ன, வராட்டி என்ன? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு மனைவி ஒரு வீட்டில் இருந்துன்னு வச்சுங்க, அவங்க இப்போ கணவர் சோம்பேறியும் இல்லைங்க, மூதேவியும் கூடி ஆகலை. ஒரு மனைவி தாங்க ஒரு கணவருக்கு அட்வைஸ் பண்ணணும். அப்புறம் இளவரசர் என்ன சொல்கிறாருன்னா, திருப்பி திருப்பி ஒரே தப்பை தான் அவர் செஞ்சிருக்கிறாரு. ஏங்க நான் கடைக்கு போனேங்க, நான் சாப்பிட்டாச்சுங்க, ஆனால் எனக்கு சிகரெட் அடிக்காமல் இருக்க முடியறதில்ல அப்படிங்கிறாரு. இது எதில் சொல்கிறேன்னா சமூக வலைதளத்தில்.
இது யாராச்சும் கேட்டாங்களான்னு கேட்டால் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. இவர் ஒழுக்கம் இல்லாததுக்கு இது ஒரு சான்று. அப்புறம் யாராச்சும் சிகரெட்டு நிறுத்துறதுக்கு வழி சொல்லுங்கள் அப்படிங்கிறார். அவருக்கு நான் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். சிகரெட்டு நிறுத்தோன்னா நீங்கள் காலையில் எழுந்திரிச்சா டீ காபி அவாய்ட் பண்ணிடுவீங்க கொஞ்ச நாளைக்கு. காலையில் மலை நெல்லிக்கான்னு ஒரு ஜூஸு, அது அந்த அம்மா ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்காது. மலை நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க, பப்பாளி சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு தான். கொஞ்ச நாளைக்கு கண்ட்ரோல், நீங்கள் நினச்சா கண்ட்ரோலாக இருக்கலாம். இல்லைன்னா ஏதாச்சும் ஆன்மீகத்துக்கு மாலை ஓடுங்க, சிகரெட்டை நிறுத்தலாம். இது வந்து நீங்கள் பண்ணுவீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு மனைவி இருந்துச்சுன்னா எதுவுமே பண்ண தோணாது. அந்த அம்மாவுக்கு தேவை ஆடம்பரமான வாழ்க்கை, இலவச வருமானம், ஓவர் பில்டப்பு. இந்த அம்மா வந்து வலைதளத்திற்குள்ள என்ன பெருமை நியாயம் பேசுது? ஒரு பெருமை நியாயம் கிடையாது. நீங்கள் எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் உழைப்பும் தயவுசெய்து சொல்லிடாதீங்க. இந்த அம்மாவோட பில்டப்புக்கு இனி ஓவர் பில்டப்பு நிறைய வரும். தீபாவளி வரைக்கும் இந்த பில்டப்பெல்லாம் பார்க்கணுன்னா அவங்க சப்ஸ்கிரைபர் பார்த்து முட்டு கொடுங்க. ஆனால் சில பேர் வந்து மூஞ்சி சுளிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்ன மனைவி, என்ன ஒரு பெண்ணு அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு குழந்தைய விட ஒரு பிஸ்னஸ் முக்கியமானு கேட்டால் இவங்களுக்கு இலவச வருமானம் தான் முதல்ல முக்கியம், அப்புறம் தான் குழந்தையெல்லாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.